Hello friends, Kerala lottery பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நமக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக நமக்கு வெற்றியாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பதினேழாந்தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டு அடிச்சிட்டாங்க. நமக்கு சி போர்டு மட்டும்தான் ஒன்று சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பருக்கும் வாழ்த்துக்கள். மற்றது நமக்கு இன்றைக்கி எதுவுமே செட் ஆகலை. ஆல் போர்டை பொறுத்தவரை நாலு மட்டும்தான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரமே நம்ம ஒரு முழு வெற்றியை கொடுத்துருவோம். இந்த மாதமே பார்த்திங்கன்னா நம்ம மூணு மூணு முழு வெற்றி கொடுத்துருக்கோம். ஒரு நாள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம இன்னைக்கு கூடிய சீக்கிரமே பார்த்திங்கன்னா ஒரு முழு வெற்றி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, நம்ம பதினெட்டாம் தேதி கெஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பா. நம்ம பேசக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ தான். நம்ம என் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு வந்து நல்லா புரியும் தெளிவாக. ஏ போர்டை பொறுத்தவரை ரெண்டு எட்டு ஆறு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். பி போர்டை பொறுத்தவரை மூணு ஒன்று ஏழு, சி போர்டை பொறுத்தவரை நாலு அஞ்சு ஒம்பது. நண்பா கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் எவ்வளோ பெரிய வின்னிங் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விடுவாங்க. மற்ற இடத்துல எப்படி எப்படி புக்கிங் எடுக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட சூப்பராக நீலாம் நீட்டாக பண்ணுறாங்க நண்பா. அதனால் நீங்கள் இவங்கக்கிட்ட நம்பி கேம் புக் பண்ணலாம். ஏபி பொறுத்தவரை இருபத்தி மூணு அறுபத்தேழு எண்பத்தி ஒன்று, பிசி பொறுத்தவரை எழுபத்தஞ்சி பத்தொம்போது முப்பத்தஞ்சு, ஏசி பொறுத்தவரை அறுபத்தொம்போது எண்பத்தி நாலு இருபத்தி நாலு. நண்பா த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இரநூத்தி எழுபத்தி அஞ்சு அறநூற்றி எழுபத்தி ஒன்று இரநூத்தி பதினேழு அறநூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அறநூற்றி பதினெட்டு இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது அறநூற்றி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி நாற்பத்தி எட்டு அறநூற்றி எழுபத்தி ஒம்பது. த்ரீ டி பொறுத்தவரை இரநூத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துக்கோங்க. இரநூத்தி அறுபத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தொம்போது எழுநூற்றி இருபத்தி மூணு. ஆல் போர்டை பொறுத்தவரை ஏழு ரெண்டு ஒன்று ஆறு இல்லாமல் ஆட்டமே இல்லை நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம்.